இந்த குட்டி பாறையோட கீழ்ப்பகுதியில் ஏதோ பொருள் இருக்கிற மாதிரி சவுண்ட் வருது. இதை எடுத்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே கீழே தான் இருக்குது, வேறு சைடில் எங்கேயும் இருக்க மாதிரி இல்லை. இல்லைங்க, இதை புரட்டி போட்டு கீழே என்ன பொருள் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். முன்னாடிலாம் ஈஸியாக தூக்கிடுவேன், இப்போ காலையில் சாப்பிடல. சரி, ஒரு வழியாக எடுத்துட்டேன். இனி கீழ் பக்கத்தில் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். ஆல்ரெடி ஏதோ உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு பொந்து போகுது. எதுவும் பெருசாக இருந்துடக்கூடாது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் எடுக்கணும். இந்த இடத்துல தான் சவுண்டு வந்தது, ஆனால் தோண்டி பார்த்தா எதுவுமே இல்லையே. இன்னும் ஆழமாக தோண்டணும்னு நினைக்கிறேன். சரி, எங்கே இருக்குன்னு சொல்லி ஃபைன் பண்ணிவிட்டு மறுபடியும் தோண்ட ஆரம்பிப்போம். இந்த பொந்துக்குள்ளே தான் எங்கேயோ இருக்க மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தான் சவுண்டு மறுபடியும் மறுபடியும் வருது. இது பார்க்க ஏதோ சலங்கை மாதிரி இருக்குது, பழைய சலங்கை மாதிரி இருக்குது. சரி, அந்த தண்ணியில் நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம் என்ன பொருள் அப்படின்னு. இது பார்க்க சில்வர் பிளேட்டட் பழைய ஜுவல்ஸ் மாதிரி இருக்குது. சரி, ஓகே, என்ன தேருதுன்னு பார்க்கலாம்.